Hi friends, welcome to our channel. So நம்ம லாஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கிளாஸ் 1 கிளாஸ் 2 வந்து சிலபஸ் வைஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். சரிங்களா? பிரித்து எழுதுகளும் குறில் நெடில் வேறுபாடு. ஸோ இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா school book, out of source book plus வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ்ன்னு பார்த்துட்டு வந்திருப்போம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸோ அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கில் வந்து எப்படி படிக்கணும், எதெல்லாம் கவர் ஆகுது அப்படின்ற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதுதான் வந்து கிளாரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற புக் என்னென்னா தமிழை பிழையின்றி எழுதுவோம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வெப்சைட் என்ன தமிழ் விர்ச்சுவல் அகாடமி. சரிங்களா? தமிழ் விர்ச்சுவல் அகாடமி வந்து வெளியிட்ட புக்கு இது. ஸோ இந்த புக்கில் என்னெல்லாம் கவர் ஆகுது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புக் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து PDF வந்து கொடுத்துட்டோம், டெலகிராமில் அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸோ சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் என்ன ஃபஸ்ட்டு கண்டென்ட் பேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எழுத்து. சரிங்களா? ஸோ உயிரெழுத்து, மெய்யெழுத்து இதெல்லாமே ஆல்ரெடி நம்ம வந்து குறில் நெடில் வேறுபாடில் வந்து பார்த்துருப்போம். சரிங்களா? ஸோ குறில் நெடில் படிக்கும் போது நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம குறில் நெடில் வேறுபாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு டெல்லி யூனிவர்சிட்டி பப்ளிஷ் பண்ண பேஜ் வந்து கொடுத்துருப்போம். சரிங்களா? பேப்பர் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ வந்து இந்த புக்கில் என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னா ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுத்துக்களின் வகை, உயிரெழுத்து, மெய்யெழுத்து. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சுட்டெழுத்து, வினா எழுத்து, மைங்கொலி எழுத்து, லகர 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 வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு. சரிங்களா? ஸோ இது எல்லாமே வரும். சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா சிலபஸில் குறில் நெடில் வேறுபாடு படிக்கும் போது ஸோ இந்த ஃபஸ்ட்டு உடைய லெசன் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சாப்டர் 2ல் சொல்லகராதியில் வரும்போது நமக்கு வந்து பதம், பகுப்பதம், பகாபதம் அது வந்து சொல்லின் வகைகள் வந்து கம்ப்ளீட் ஆகும். சரிங்களா? ஸோ இது வந்து அங்கே கவர் ஆகுது. ஸோ தேர்ட் லெசன் வந்து பார்த்திங்கன்னா செயப்படு பொருள். சரிங்களா? செய்வினை, செயற்பாட்டு வினை அது பண்ணும்போது வழு வழாநிலை அந்த லெசன்ஸில் வந்து படிக்கும் போது நமக்கு வந்து சிலபஸில் வந்து வழு வழாநிலையில் வரும் பாருங்க செயற்பாட்டு வினை, அது படிக்கும் போது இந்த லெசன் 3 வந்து கம்ப்ளீட் ஆகும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த புணர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து குறில் நெடில் வேறுபாடுலையும் கவர் ஆகும், பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகளையும் வந்து கவர் ஆகும். சரிங்களா? ஸோ குறில் நெடிலில் சந்திப்பிழையில் வரும். சரிங்களா? ஸோ வல்லினம் மிகும் இடம், மிகா இடம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சந்திப்பிழையில் வந்து கவர் ஆகும். ஸோ புணர்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணும் பெயர் புணர்ச்சி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நமக்கு வந்து பிரித்தெழுதுக அந்த புணர்ச்சி விதிகளை வந்து ஆல்ரெடி நம்ம இதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அங்கேயும் இது வந்து கவர் ஆகும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தன்வினை பிறவினை அதில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இணைப்பு சொற்கள், தனிச்சொல் இதெல்லாமே வந்து நம்ம புக் பேக்கில் வந்து கொஷின்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க, தனியாக புக்கில் கொடுத்துருக்க மாட்டாங்க. சரிங்களா? இணைப்பு சொற்கள் எல்லாமே வந்து புக் பேக்லேருந்து வந்து வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தன்வினை பிறவினை அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிஃப்த் லெசனில் வந்து கவர் ஆகும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ சிக்ஸ்த்து வந்து லாஸ்ட்டு இந்த சிக்ஸ்த்து வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தற் குறியீடு. சரிங்களா? ஸோ லாஸ்ட் டைம் வந்து இந்த நிறுத்தற் குறியீடுலேருந்து வந்து கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்ஸ்த்து லெசனில் வந்து கவர் ஆகும். ஸோ அப்போ நமக்கு இந்த ஒரு புக்கை எடுத்துட்டோம்னா சரிங்களா, பார்த்திங்கன்னா நம்ம இந்த தமிழை பிழையின்றி எழுதுவோம் இந்த புக்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6 லெசன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த 6 லெசன்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ புணர்ச்சி விதிகள் கவர் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குறில்நெறில் வேறுபாடு கவர் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து சந்திப்பிழையில் வந்து கவர் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செயற்பாட்டு வினை, செய்வினை, தன்வினை, பிறவினை இது எல்லாமே வந்து கவர் ஆகுது. லாஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இணைப்பு சொற்கள். ஸோ இது எல்லாமே வந்து கவர் ஆகுது. சரிங்களா? ஸோ நம்ம வந்து சிலபஸில் வந்து படிக்கும் போது இந்த புக்கை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து இப்போ ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கிடச்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போது தமிழை பிழையின்றி எழுதுவோம் இந்த புக்கில் என்னெல்லாம் படிக்கணும், சிலபஸ்க்கும் இந்த புக்கில் இருக்கிற கண்டென்ட்டுக்கும் எதெல்லாம் கவர் ஆகுது எல்லாமே வந்து பார்த்தோம். ஸோ இந்த புக் PDF வந்து அகைன் வந்து நான் டெலகிராமில் வந்து அப்லோட் பண்ணுறேன். டவுன்லோட் பண்ணாதவங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து புக் PDF வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஸோ இலக்கணம் வந்து கம்பைன் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ இலக்கணம் ஃபுல்லாகவே, சரிங்களா, new book and old book வந்து நம்ம கம்பைன் பண்ணி நம்ம ஃபுல்லாக எடுத்துட்டோம்னா இலக்கணம் வந்து ஃபுல்லாக படிச்சுட்டு வந்துடலாம். சரிங்களா? ஸோ சைட் பை சைடு வந்து நம்ம மேக்ஸும் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் கொரி இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.